Welcome to Suryakrishna maths. இயற்கணிதம் ஸ்டாண்டர்ட் 10th பயிற்சி 3-2, மூணாவது சம் பார்க்க போகிறோம். 3x4 plus 6 3 cube minus 12x square minus 24x, 4x4 plus 14x cube plus 8x square minus 8x. பல்லுறுப்பு கோவைகளின் மீ போவா காண்க. மீ பெரு பொது வகுத்தி காணணும். இப்போ இந்த ரெண்டு கொடுத்துருக்காங்க, ரெண்டு பல்லுறுப்பு கோவை. ரெண்டு பல்லுறுப்பு கோவைக்கு நம்ம இப்போ மீ போவா காணணும். இப்போ ஒன்று வகுத்தி, ஒன்று வகுபடு எண். இப்போ x4, இப்போ முதல்ல இந்த நம்பரை பூரா முதல் பல்லுறுப்பு கோவை இப்போ எடுத்து எழுதுறோம். 3x4 plus 6x cube minus 12x square minus 24x. இப்போ நல்லா கவனிங்க, இந்த பல்லுறுப்பு கோவையில் வந்து மூன்றின் மடங்காக இருக்குது எல்லாமே. 3, 6, 12, 24. அப்போ த்ரீயின் மடங்காக இருக்கிறனால நம்ம மூன்றால் வகுக்கணும். மூன்றால் வகுக்கும் பொழுது மூன்றை வெளியே எடுக்கிறோம். வெளியே எடுத்து மூணையும் மூணையும் வகுத்தா ஒன்று. அப்போ x4, எக்ஸின் அடுக்கு ஃபோர். அடுத்து ப்ளஸ் இந்த ஆறை மூணால் வகுக்கணும். இரு மூணு ஆறு, எக்ஸ் கியூப். ப்ளஸ் மைனஸ்னா மைனஸ். இந்த 12 மூணில் எத்தனை தடவை போகுது? நாலு. நா மூணா 12, எக்ஸ் ஸ்கொயர்டு. ப்ளஸ் மைனஸ்னா மைனஸ். இப்போ 24 இருக்குது. மூணில் எத்தனை தடவை போகும் 24? எட்டு தடவை போகும். எம் மூணா 24, எட்டு. அப்போ இதை எடுத்தாச்சு. இது ஒரு பல்லுறுப்பு கோவை. மூணை நம்ம முதல்ல வெளியே எடுத்துட்டோம். அடுத்து கவனிங்க, இப்போ இன்னொன்று சொல்கிறேன். இப்போ அதே இது இன்னும் ஒன்று கூட சொல்லலாம். இப்போ x4 இருக்குது பார்த்தீங்களா? அப்போ நம்ம இதை இன்னொன்று என்ன செய்யலாம்? வகுத்தல் மூன்று எக்ஸ். அடுத்த ஸ்டெப்பு மூன்று எக்ஸ் அப்போ வெளியே எடுக்கிறோம். முதல்ல மூணால் எல்லாத்தையும் நம்ம வகுத்தோம். இப்போ மூணு எக்ஸால் நம்ம வகுக்க போகிறோம். மூணு எக்ஸால் இது வகுக்கும் பொழுது ஏற்கனவே இங்கே அடுக்கு நாலு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அப்போ இங்கே உள்ள என்ன வரும்? எக்ஸ் கியூப் ப்ளஸ் ரெண்டு, ஏற்கனவே இங்கே ஒன்று எக்ஸ் இருக்குது. அப்போ இந்த எக்ஸ் ஒன்று போயிடும். அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் ஃபோர், இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது, ஃபோர் எக்ஸ் மைனஸ் எட்டு. அவ்வளோதான். இப்போ எக்ஸை வந்து ஒன்று வெளியே எடுத்துட்டோம். மூணு எக்ஸை வெளியே எடுத்துட்டு செய்திருக்கோம். இப்போ அடுத்தது ரெண்டாவது பல்லுறுப்பு கோவை பாருங்க.
4x4 plus 14x cube plus 8x squared minus 8x. இப்போ இதை நம்ம என்ன தெரியுமா செய்யணும்? 4, 14, 8, 8ன்னு இருக்கு. அப்போ இதெல்லாம் எப்படி ரெட்டை எண்களாக இருக்கு. அப்போ ரெண்டால நம்ம வகுக்கணும். ரெண்டால வகுக்கும் பொழுது வெறும் ரெண்டால வகுக்காம இப்போ இதுலேயும் 2 எக்ஸே முதல்ல எடுத்துருவோம். 2x, 2 எக்ஸால இதெல்லாம் வகுக்க போகிறோம். இப்போ நாலை ரெண்டால் வகுக்கும் பொழுது என்ன வரும்? ரெண்டு. இங்கே எக்ஸ் ஃபோர் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது. அப்போ எக்ஸ் கியூப் இங்கே ஒன்று வந்துருச்சு. அப்போ இங்கே எக்ஸ் கியூப் தான் போடணும். ப்ளஸ் இங்கே 14 இருக்குது, ரெண்டு இருக்குது. ரெண்டால் வகுக்கும்போது ஏழு ரெண்டா 14. இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் தான் போடணும். அடுத்து இங்கே எட்டு இருக்குது, இங்கே நாலு இருக்குது. நாலு தான். நாலு ரெண்டு எட்டு. இங்கே எக்ஸ் இருக்குது ஆல்ரெடி. அப்போ ஒரு எக்ஸ் தான் போடணும். அடுத்து கவனிங்க, ப்ளஸ் மைனஸ்னா மைனஸ். இங்கே எட்டை ரெண்டால் வகுக்கும்போது நாலு. இங்கே ஆல்ரெடி எக்ஸ் இருக்குது. அப்போ எக்ஸ் இங்கே போடக்கூடாது. அவ்வளோதான். இப்போ இன்னொருக்கா ஒன்று கவனிங்க. இப்போ ப்ராக்கெட்டில் இருக்கிறது, இப்போ நீங்கள் விடை சரி பார்க்குறது, நீங்கள் ப்ராக்கெட்டில் வகுத்தது சரியான்னு பார்க்குறதுக்கு ஒன்று நான் சொல்கிறேன். இப்போ ப்ராக்கெட்டில் உள்ளதை ப்ராக்கெட்டில் வெளியில் இருக்கிறதால பெருக்கி பார்த்தீங்கன்னா சரியாக வருதான்னு பார்க்கணும். இப்போ இங்கே 3x X cube, இது ரெண்டையும் மட்டும் பெருக்குங்க. 3x4 வந்துருச்சா? அடுத்து த்ரீ எக்ஸையும் இந்த டூ எக்ஸ் ஸ்கொயர்டும் பெருக்குங்க. மூவி ரெண்டு ஆறு. எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு நம்ம என்ன செய்யணும்? அடுக்க கூட்டணும். அப்போ x squared x x cube. இங்கே மைனஸ் மைனஸ். மூணு இன்ட்டு நாலு 12, முன்னாங்க 12. எக்ஸ் எக்ஸையும் பெருக்கும்போது எக்ஸ் ஸ்கொயர்டு. அப்போ மூணையும் எட்டையும் பெருக்கிறோம், 24. ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்கிறோம், மைனஸ். இந்த எக்ஸை போட்டாச்சு. அதே மாதிரி இப்போ கவனிங்க. இப்போ இந்த ப்ராக்கெட்டில் உள்ளதை ப்ராக்கெட்டுக்கு வெளியில் இருக்கிறத பெருக்குன்னா இது வரும். வந்தால் நமக்கு நம்ம பெருக்குனது சரின்னு. இப்போ ரெண்டு ரெண்டா நாலு. எக்ஸ் கியூபு எக்ஸையும் பெருக்குனா எக்ஸ் ஃபோர் ப்ளஸ் ஏழு ரெண்டா 14. எக்ஸ் ஸ்கொயர்டு எக்ஸையும் பெருக்குனா எக்ஸ் கியூப் ப்ளஸ் நாலு ரெண்டு எட்டு. எக்ஸ் எக்ஸையும் பெருக்குனா எக்ஸ் ஸ்கொயர்டு. ப்ளஸ் மைனஸையும் பெருக்குனா மைனஸ். நாலு ரெண்டு எட்டு. இந்த எக்ஸ் இந்த வந்துருச்சு. ரெண்டு எக்ஸையும் நாலையும் பெருக்குனா மைனஸ் எட்டு எக்ஸ். இப்போ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ த்ரீ எக்ஸையும் இந்த டூ எக்ஸையும் நம்ம கடைசியாக பார்ப்போம். இதுக்குடைய மீ போ வா எப்படின்னு பர பார்க்கணும். இப்போ இதில் வந்து இந்த நம்பர் தான் இப்போ எடுத்து எழுத போகிறோம். எதை எடுத்து எழுத போகிறோம்? எக்ஸ் கியூப், இந்த மூணில் நம்ம வகுத்து வச்சிருக்கோம்ல, அதை எடுத்துடும். X cube plus 2x square minus 4x minus 8. இது ஒரு பல்லுறுப்பு கோவை. அடுத்து டூ எக்ஸ் கியூப், இந்த பல்லுறுப்பு கோவை இப்போ எடுத்து எழுத போகிறோம். 2x cube plus 7x square plus 4x minus 4. இப்போ இது ரெண்டு இருக்குது. இப்போ ரெண்டில் நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஒன்று வகுத்தி, ஒன்று வகுபடும் எண். இப்போ இது வந்து என்னது? வகுபடும் எண். இது வகுத்தி. அப்போ இதை இதால் நம்ம வகுக்க போகிறோம். இப்போ இதை இதால் நம்ம வகுக்க போகிறோம்.
இப்போ இது வகுபடும் எண், இது வகுத்தி. இப்போ முதல்ல வகுபடி எண் பாருங்க, 2x cube இருக்கு. அதான் இது வகுபடி எண். 2x cube, அதனால இது உள்ள போட்டிருக்கோம், எக்ஸ் கியூபை வெளியே போட்டிருக்கோம். பெரிய எண்ணை உள்ள போட்டு சின்ன எண்ணால தான் நம்ம வகுக்கணும். அப்போ இந்த கோவையை அதான் உள்ள போட்டிருக்கோம், இது வெளியே போட்டிருக்கோம். இப்போ 2x cube வந்தா தான் இது கேன்சல் ஆகும். அப்போ எக்ஸ் கியூப் எதால பெருக்கணும்? ரெண்டால பெருக்கணும். ரெண்டால பெருக்கினா ரெண்டால எல்லாருமே பெருக்கணும். எல்லாத்தையும் பெருக்கும் பொழுது டூவையும் எக்ஸ் கியூபையும் பெருக்குனா எக்ஸ் கியூப் வரும். அப்போ இது கேன்சல் ஆயிரும். 2 into x cube 2x cube plus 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 2 into 2 4 x squared. ரெண்டையும் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்டையும் பெருக்குனா ரெண்டு ரெண்டு நாலு எக்ஸ் ஸ்கொயர்டு போட்டாச்சு. இங்கே மைனஸ் இருக்கு, இங்கே ப்ளஸ் இருக்கு. அப்போ மைனஸ். முதல்ல அடையாளங்களை பெருக்கிக்கோங்க, அதுக்கப்புறம் தான் நம்பரை பெருக்கணும். அப்போ தான் தப்பு வராது. அப்போ ப்ளஸ் மைனஸ் பெருக்கினா மைனஸ் நாலு ரெண்டு எட்டு எக்ஸ். அடுத்து இங்கே மைனஸ் இருக்கு, இங்கே ப்ளஸ் இருக்கு. அப்போ அடையாளங்களை முதல்ல பெருக்கிக்கோங்க. மைனஸ் எட்டு ரெண்டா 16. அடையாளங்களை நம்ம முதல்ல பெருக்கிட்டா நமக்கு தப்பு வராது. இப்போ கழிக்கணும். கழிக்கும் பொழுது அடையாளத்தை மாற்றணும். Minus minus plus plus. இப்போ plus 2x cube minus 2x cube cancel. இப்போ இங்கே ப்ளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு. ப்ளஸ் மைனஸ் வந்தால் கழிக்கணும். கழிக்கிறதுக்கு முன்னாடி அடையாளங்கள் போடணும். பெரிய நம்பருக்குள்ள அடையாளங்களை முதல்ல போட்டுக்கோங்க. ஏழில் நாலு போச்சுன்னா மூன்று, மூன்று எக்ஸ் ஸ்கொயர்டு. இப்போ இங்கே ப்ளஸ் ப்ளஸ் இருக்கு, அப்போ கூட்டணும் ரெண்டையும். ப்ளஸ் 12 எக்ஸ். இப்போ இங்கே மைனஸ் இருக்கு, இங்கே ப்ளஸ் இருக்கு. அப்போ பெரிய நம்பருக்குள்ள குறியதை முதல்ல போடணும். முதல்ல அடையாளங்களை போட்டுக்கோங்க, அப்போ தப்பு வராது. ப்ளஸ் இப்போ 16ல் நாலை கழிக்கணும். ஆறில் நாலு போச்சுன்னா ரெண்டு, இந்த ஒன்று 12. சரி, அடுத்து கவனிங்க. இப்போ இது கழிச்சாச்சு. இப்போ இங்கே மூணு எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்கு, இங்கே எக்ஸ் கியூப் இருக்கு. இது பெருசா இருக்கு, இது சிறுசா இருக்கு. அப்போ நம்ம என்ன செய்ய முடியாது? வகுக்க முடியாது. இதை அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கிடணும். அடுத்து இப்போ இன்னொன்று கவனிங்க, 3 12 12 இருக்கு. அப்போ இது மூன்றின் மடங்கா இருக்கு. அப்போ மூன்றால என்ன செய்யலாம்? வகுக்கலாம். மூணை மூணால வகுக்கும்போது ஒன்று தான். அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு அதை அப்படியே எழுதிடணும். ஒன்றால வகுத்துட்டோம். ப்ளஸ் 12ஐ மூணால வகுக்கிறோம், நாலு எக்ஸ். ப்ளஸ்ஸையும் ப்ளஸ்ஸையும் வகுக்கும்போது நாலு ப்ளஸ்ஸு. 12ஐ மூணால் வகுக்கும்போது நாலு. ப்ராக்கெட்டை மூடிடணும். திருப்பி நீங்கள் விடை சரி பார்க்க ப்ராக்கெட்டில் உள்ள எண்களை ப்ராக்கெட்டில் வெளியில் இருக்க எண்ணால் பெருக்கி பாருங்க. மூணு இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர்டு மூணு எக்ஸ் ஸ்கொயர்டு, மூணு ப்ளஸ் நாலு 12 எக்ஸ், மூணு இன்ட்டு நாலு 12. சரியா வந்துருச்சா ஆன்சர்? இதை செக் பண்ணிக்கிடணும் அப்படியே. சரி, இப்போ இதுதான் அடுத்த இதுக்கு என்ன வரும்? வகுத்தி. இது வகுபடும் எண். அடுத்து நம்ம வகுக்க போகிறோம்.
3.
இப்போ இது வகுபடும் எண், இது வகுத்தி. இப்போ எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது. அப்போ எக்ஸால் பெருக்குனா தான் எக்ஸ் கியூப் வரும், இது கேன்சல் ஆகும். அப்போ நம்ம எக்ஸால் பெருக்கணும். எக்ஸால் பெருக்கும்போது X cube plus plus plus. முதல்ல அடையாளங்களை பெருக்கிக்கோங்க, அதுக்கப்புறம் நம்பரை பெருக்குங்க. எக்ஸு ஃபோர் எக்ஸையும் பெருக்குனா ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர்டு. அப்போ இங்கே ப்ளஸ் ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ். எக்ஸையும் நாலையும் பெருக்கும்போது ஃபோர் எக்ஸ். எப்பயும் நம்ம பெருக்கும் பொழுது அடையாளங்களை முதல்ல பெருக்கிட்டு அடுத்து நம்பரை பெருக்குங்க, தப்பு எதுவும் வராது. இப்போ கழிக்கணும். கழிக்கும் பொழுது அடையாளங்களை மாற்றணும். Minus minus minus. இப்போ பாருங்க, plus x cube minus x cube cancel, ரெண்டு கேன்சல் ஆயிரும். இங்கே plus two x square minus four x இருக்கு. அடையாளத்தை முதல்ல பார்க்கணும், போடணும். பெரிய நம்பருக்கு இடது பக்கம் உள்ளக்கூடிய மைனஸ். இங்கே ப்ளஸ் மைனஸ் இருக்கு, அப்போ கழிக்கணும். நாலில் ரெண்டு போச்சுன்னா ரெண்டு, ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்டு. இப்போ இங்கே மைனஸ் நாலு இருக்குது, இங்கே மைனஸ் நாலு இருக்குது. அப்போ மைனஸ் மைனஸ் என்ன செய்யணும்? மைனஸ். கூட்டும் போது மைனஸ் தான் வரும். மைனஸையும் மைனஸையும் கூட்டும் பொழுது மைனஸ் தான் வரும். ரெண்டையும் கூட்டி போட்டுறணும். எட்டு எக்ஸ். இதை அப்படியே இறக்கிடணும், மைனஸ் எட்டு. அடுத்த ஸ்டெப் கவனிங்க. இப்போ இங்கே என்ன இருக்குது? மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. எதால் பெருக்குனா மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்டு வரும்? அது வந்தால் தான் இதை நம்ம கேன்சல் பண்ண முடியும். அப்போ மைனஸ் டூ, மைனஸ் டூவால் எக்ஸ் ஸ்கொயர்டை பெருக்கும்போது மைனஸ் டூ எக்ஸ் ஸ்கொயர்டு. ரெண்டையும் எக்ஸ் ஸ்கொயர்டும் பெருக்கிறோம், ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்கும்போது மைனஸ். அடுத்து இந்த மைனஸ் ரெண்டால எல்லாத்தையும் பெருக்கணும். இப்போ அடுத்து கழுங்க, ப்ளஸ் மைனஸ், முதல்ல அடையாளங்களை பெருக்குங்க. மைனஸ் பிறர் இரு நால் எட்டு, நாலு ரெண்டு எட்டு எக்ஸ். அடுத்து இங்கே மைனஸ், இங்கே ப்ளஸ் இருக்குது, மைனஸ் நாலு ரெண்டு எட்டு. இப்போ கழிக்கணும். கழிக்கும் பொழுது அடையாளங்களை மாற்றணும். Plus plus plus. இப்போ இங்கே plus minus two x squared plus two x squared cancel. இங்கே மைனஸ் எட்டு எக்ஸ் ப்ளஸ் எட்டு எக்ஸ் கேன்சல், மைனஸ் எட்டு ப்ளஸ் எட்டு கேன்சல். ஆக மொத்தம் பூஜ்ஜியம். அப்போ மீதி ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ நம்ம அடுத்து என்ன செய்யணும்? கணக்கை எடுத்து எழுதி மீபேவா தீர்வு கண்டுபிடிக்க போகிறோம். தீர்வு வந்து இந்த சம் எடுத்து எழுதுவோம். மீ போவா வந்து 3x4 plus 6x cube minus 12x square minus 24x, 4x4 plus 14 எக்ஸின் கியூப் ப்ளஸ் எட்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எட்டு எக்ஸ். இப்போ இதுதான் சம்.
இந்த சம்மோட மீபேவா ஆன்சர் வந்து இந்த கணக்கோட இந்த வகுத்தி தான் answer. X squared plus 4x plus 4. கடைசி ஜீரோ வர்ற வரைக்கும் நம்ம இந்த செஞ்சுக்கிட்டே வந்தால் தான் மீப்போவா நம்ம கண்டுபிடிக்க முடியும். கடைசி ஜீரோ வரும் பொழுது வகுத்தி எதா இருக்கோ அதுதான் ஆன்சர். இந்த சம்மோட ஆன்சர் இதுதான்.